அடுத்து அப்போ கும்பராசிக்கு அவங்களுடைய கர்மா பதிவு பற்றி பார்க்க போகிறோம். இப்போ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா, இப்போ கும்பராசியில் வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், சதய நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த கும்பராசியில் இருக்குது. இந்த கும்பராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த ராசியில் எந்த கிரகமும் உச்சமும் ஆகிறதில்ல, நீசமும் ஆகிறதில்ல. ஏன்னா இது காலச்சக்கரத்துக்கு பதினொன்றாவது ராசி. இப்போ பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கும்பம், ஒரு கௌரவம். பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு நிறைவு. எல்லாம் முடிச்சுட்டு ஆராத்தி காட்டினா சுவாமிக்கு வந்து அது நிறைவு. அதுதான் பதினொன்றாம் இடம். அப்போ நான் வாழ்ந்தேன் அப்படிங்கிற ஒரு திருப்தி அப்படின்னா பதினொன்றாம் இடம். அந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா எதையும் பெருசாக அழட்டிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பாங்க. இவங்க தனக்காக ஒருபோதும் வாழவே மாட்டாங்க. அடுத்தவங்க, குழந்தைங்க, அம்மா அப்பா, உற்றார் உறவினர், சொந்தம் பந்தம் அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்காகவே தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய ராசி எதுன்னா இந்த கும்பராசி தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரம் அடுத்தவங்க கடனை கட்டுறதுக்காகவே பிறந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இது வரும்போது நமக்கு தெரியும், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இவங்களுக்கு அது சம்மந்தமே இருக்காது. அடுத்தவங்களுக்காக சொல்லி வாங்கி கொடுப்பாங்க, அந்த கடனை இவங்க கட்டுற மாதிரி ஆயிரும். அந்த வழிகாட்டி அதுதான் இந்த கும்பராசி. அப்போ இந்த கும்பராசியில் பார்த்திங்க அப்படின்னா சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். மூலத்திரிகோண வீடும் சனி பகவானுடைய வீடு அதுதான். ஆனால் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே பணம் கையில் தங்காது. நல்ல பெருசாக பேசுவாங்க, பேச்சு இருக்கிற அளவுக்கு செயல் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல நீசமாயிறார். அப்படிங்கிறப்ப என்னதான் பேசினாலும் அதில் செயலில் காட்ட மாட்டாங்க. இவங்க உடல் உழைப்பின் மூலமாக மட்டும்தான் இவங்களால ஜெயிக்க முடியும். ஏன்னா ஆறாம் அதிபதி சந்திரன் குரு ஆறாம் இடத்தில் உச்சமாகிறார். அப்போ இவங்க உடல் உழைப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்களால வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நான் ஈஸியாக செய்கிறேன், அதாவது ஒன் மேன் ஆர்மியாக தான், நானே முதலாளி நானே தொழிலாளி, அப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களால லைஃப்பில் ஜெயிக்க முடியும். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா என்னதான் கும்பராசிக்கு சனி பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல தான் உச்சமாகிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல உச்சமாகும் போது மூணாம் இடத்துல நீசமாயிடுறார். இப்போ முயற்சி இல்லைன்னா அங்கே ஒன்றுமே வேலைக்கே இல்லை. அதே மாதிரி ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியம். பெருசாக தொழிலில் வந்து முதலீடு போட்டு செய்ய முடியாது. பத்தாம் அதிபதி பன்னெண்டில் உச்சம், என்ன தொழிலில் போட்டாலும் விரயமாக தான் போகும். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்கள் கும்பராசிக்காரங்க போடலாம். நிலையாக இருக்கக்கூடிய ஒரு தொழிலாக இருந்தால் போடலாம். இப்போ ஒரு மிஷினரிஸ் வாங்கி போடுறோமா, அது அப்படியே கிடக்கும், அது பாட்டுக்கு இருக்கும், தொ மிஷினாக கிடக்கும்.
தேவையில்லாத சும்மா அந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுறது எல்லாமே பண்ணக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல உச்சமாகிறார், பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல நீசமாயிடுறார். இந்த கும்பராசிக்காரங்க என்னதான் வேலை பெரிய பெரிய கம்பெனியை வச்சுருந்தாலும் வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க. வேலை இருந்தால் வேலையாட்கள் கிடைக்க மாட்டாங்க. வேலையாட்கள் கிடைச்சா வேலை கிடைக்காது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டத்தை சந்திச்சுட்டே வரக்கூடிய தான் கும்பராசி. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அவிட்ட சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுய சொத்தும் அப்பா அம்மாவுடைய சொத்தும் கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். அது இவங்களால் அனுபவிக்க முடியாது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை லேட்டாகும். திருமணம் ஆனதுக்கப்புறம் பிரச்சனையை கொடுக்கும். பொருளாதாரம் அதே மாதிரி யாருக்காவது பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க, பணம் போய் லாக் ஆயிரும். அந்த பணத்தினால அவமானத்தை ஏற்படுத்துவாங்க. கண்டிப்பாக இந்த கும்பராசியில் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் நான் சொன்ன பலன் கண்டிப்பாக இருக்கும். அந்த தசாபுத்தி வரும்போது அது கண்டிப்பாக நடந்தே தீரும். சரிங்களா? அடுத்து இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் அதிபதி குரு அப்படிங்கிறப்ப இவங்க யாருடைய வழிகாட்டுதலையாவது யாருடைய பேச்சையாவது கேட்டால் தான் ஜெயிக்க முடியும். இவங்க யார் பேச்சையும் கேட்கவும் மாட்டாங்க. இவங்க தான் நாலு பேத்துக்கு புத்தி சொல்லுவாங்க, மற்றவங்க பேச்சை இவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ இவங்க வந்து கரெக்டாக அந்த வழிகாட்டுதல் யாரோ ஒருத்தரை வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுடைய லைஃப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு பண்ணிவிட்டு உடல் ஊனமுற்றவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தாங்கனாலே போதும். ஏன்னா ஆறாம் அதிபதி இவங்க ராசியில் இருக்கிறதுனால ஆறாம் இடங்கிறது வெற்றி தேடி வரும். அதே மாதிரி எதிரியும் தேடி வரும், கடனும் தேடி வரும். ஆனால் எவ்வளோ சீக்கிரம் வாங்குறோமோ அவ்வளோ சீக்கிரம் அடைச்சிருவோம். அது விரைவான கிரகம் சந்திரன். அதனால் எதிரி வந்தாலும் வந்த வேகத்தில் போயிடுவான், காணாமல் போயிடுவான். அதே மாதிரி நோய் வந்தாலும் வந்த வேகத்தில் காணாமல் போயிடும். அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க பயப்பட வேண்டியதில்லை. சனிக்கிழமை சனிக்கிழமை உடல் ஊனமுற்றவங்களுக்கு ஒரு சாப்பாடு, தண்ணி, கை நிறைய சில்லறை காயின் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கட்டாயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.